இதுல நடந்திருக்கிற சட்டம், அவரை வந்து அவர் என்ன குற்றம் செய்தார்னு வந்து வெளிப்படையா பேசட்டும். அவர் மீதான குற்றச்சாட்டு என்ன? அவ்வளவு ஒரு பாரதூரமான குற்றத்தை அவர் செய்து விட்டாரா? அவ்வளவு ஒரு பெரிய வந்து சட்ட மீறலை அவர் செய்து விட்டாரா? அதை வந்து வந்து சொல்லட்டு. அரசு தரப்பினர் அல்லது அரசு தரப்புக்காக பேசக்கூடிய ஊடகவியலாளர்கள் வந்து பேசட்டு.
சார் போகலாமா?
அண்ணா இறங்கி பிடிங்கண்ணா.
ஆ ஓகேண்ணா. சார் போகலாம் சார்.
ரெட்பிக்ஸ் ஊடகத்தினுடைய ஆசிரியர் திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய இல்லத்தில் தற்பொழுது காவல்துறை சோதனை நடந்து கொண்டிருக்கிறது. சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகில் உள்ள கம்தார் நகரில் உள்ள 4ஆம் தளத்தில் அமைந்துள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் காவல்துறையினர் trichy நீதிமன்றத்திலிருந்து சோதனைக்கான உத்தரவை பெற்று வந்து இன்றைக்கு அதிகாலையில் இங்கு வந்து இப்போ சோதனை நடந்து கொண்டிருக்கு. கடந்த 3/5/2024 கோயம்புத்தூர்ல குற்ற எண் 123/2024 ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அது வந்து இவர் நெறியாள்கை செய்தார், ஒரு savukku shankar என்பவரை இவர் நெறியாள்கை செய்தார் என்ற காரணத்திற்காக இவரும் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டதாக பேசப்பட்டது. ஆனால் காவல்துறையினர் இவருக்கு அழைப்பாணை எதற்கு அனுப்பினார்கள் என்றால், சாட்சி சொல்ல வாருங்கள், உங்களை சாட்சியாகத்தான் சேர்த்திருக்கிறோம் என்று கோயம்புத்தூர் காவல்துறையினர் சொன்னார்கள். இது உண்மையான தகவல். அவருக்கு சாட்சிக்கான அழைப்பாணையும் எங்களிடம் இருக்கிறது. அப்ப அந்த வழக்கு தொடுக்கப்பட்ட நேரத்திலேயே கோயம்புத்தூர்ல காவல்துறையினர் சொன்ன தகவல் என்னவென்றால், ரெட்பிக்ஸ் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் இந்த வழக்கில் சாட்சியாக மட்டுமே சேர்க்கப்பட்டுள்ளார், சாட்சிக்கான அழைப்பாணை உங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது, நாங்கள் அழைக்கும் பொழுது நீங்க வந்து சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அழைப்பாணையை அனுப்பிட்டாங்க, அவ்வளவுதான். அப்ப அதற்கு பின்னர் நடந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு அத்துமீறல்கள், குறிப்பாக பத்திரிகையாளர்கள் மீது நடத்தப்படுகின்ற அத்துமீறலுக்கு எதிராக புகார் தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் புதுதில்லிக்கு சென்றார். புதுதில்லியில போய் பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் ஒரு முறையீடு அளிச்சிருக்காரு. அதனுடைய பொறுப்பு உள்ள தலைவர்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக காத்திருந்த பொழுது கடந்த 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சரியாக இரவு 11 மணி அளவில் வந்து அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பின்னர் என்ன ஆனார், ஏது ஆனார், எந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார், தில்லியில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டாரா இல்லையா, அவருடைய வீட்டுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதா இல்லையா, எல்லாமே பெரிய கேள்விக்குறியாயிருச்சு. எல்லாமே ஒரு கண்ணை கட்டி காட்டுல விட்டது மாதிரி ஆயிடுச்சு. அந்த நேரத்துல அவர் மனைவியோட துண்டிக்கப்பட்ட தொடர்பு கடைசி வரைக்கும் எந்த தொடர்புமே எடுக்க முடியல. அப்போ அவர் எங்க இருக்காரு, என்ன ஆனாரு, சாப்பிட்டாரா, உறங்கினாரா, ஓய்வு எடுத்தாரா, எதையுமே அறிய முடியாத நிலையில் நேற்று அதிகாலையில் அவர் தொடர்வண்டி நிலையத்தில், இங்க சென்ட்ரல் தொடர்வண்டி நிலையத்தில் இறக்கப்பட்டு அதிரடியாக வந்து trichy க்கு கொண்டு செல்லப்பட்டார். அப்ப வழக்கு என்பது ஏற்கனவே 123/2024 குற்ற எண்ணில் கோயம்புத்தூர்ல பதிவு செய்யப்பட்டுச்சு. அந்த வழக்கில் இவர் சாட்சியாக மட்டுமே சேர்க்கப்பட்டிருந்தார்.
இதற்கிடையில trichy யில ஒரு புகார் பதிவு செய்யப்படுது. ஒரு காவல்துறை துணை கண்காணிப்பாளர், பெண் கண்காணிப்பாளர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இவரும் அதுல குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். அப்ப எப்போதும் போல 294B, அதாவது 294B அவதூறாக பேசுறது அல்லது கெட்ட வார்த்தையால பேசுறது, 353 அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், 67 தகவல் தொழில்நுட்ப சட்டம், 4 சட்டப்பிரிவு பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தலை தடுக்கும் சட்டம், இது போன்ற சட்டப்பிரிவுகள் தான் இருந்துச்சு. அப்ப இந்த சட்டப்பிரிவுகள் எதுவுமே இவருக்கு பொருந்தாது என்பதால் நேற்றே trichy காவல்துறை என்ன செய்யறாங்கன்னா அதிரடியா 114 அப்படிங்கிற ஒரு சட்டப்பிரிவை சேர்க்கிறாங்க. அதாவது தூண்டி விட்டார், உடந்தையா இருந்தார். அவங்க தொடுத்த காவல்துறை தொடுத்த அந்த முதல் தகவல் அறிக்கை என்பது வேறு. முதல் தகவல் அறிக்கையில் உள்நோக்கத்தோடு 114 இந்திய தண்டனை சட்டம் என்ற ஒரு சட்டப்பிரிவை சேர்த்து ரெட்பிக்ஸ் ஜெரால்டை எப்படியாவது இதுல கொண்டு வந்துடணுங்கிறதுக்காக அவங்க தலைப்படுத்தி நேற்று அவர் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு trichy மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் அவங்க நேற்றே வந்து நீதிமன்றத்தில் அவருடைய வீடு மற்றும் அலுவலகத்தை சோதனையிடுவதற்காக ஒரு மனு தாக்கல் செய்திருந்திருக்காங்க. அந்த மனு நேற்று மாலை வரை அந்த மனுவில் எவ்வகையான உத்தரவும் பிறப்பிக்கப்படாத நிலையில் இரவு அல்லது மாலை நேரத்தில் ஏதாவது கையெழுத்தாகி இருக்கலாம். அவங்க நீண்ட நெடிய பயணம், நீங்க வந்து 10ஆம் தேதியிலிருந்து ரெட்பிக்ஸ் ஜெரால்டு அவங்களுடைய மனைவி வந்து trichy யில தான் இருந்தாங்க. எப்படியாச்சும் trichy க்கு கொண்டு வருவாங்கன்னு ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொண்டு trichy யில போய் காத்துக்கிட்டே இருந்தாங்க. உணவு, உறக்கம், ஓய்வு இல்லாம காத்துக்கிட்டே இருந்தாங்க. நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட வரைக்கும் அவருடைய மகன் 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு இப்ப கல்லூரியில வந்து அனுமதிக்காக வந்து கொடுத்திருக்காரு. அப்ப மகனும் இருக்காரு, அவருடைய மக ஒரு பெண் அயல் நாட்டுல இருக்காங்க. அப்ப அந்த குடும்பமே ஒரு நெருக்கடியான நிலையில பரிதவிப்பா நின்றுகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அவங்க பயணம் செஞ்சு ஒரு கடுமையான பயணமா உடல் சோர்வா வந்து இன்றைக்கு உறங்க கூட இல்லை, உறங்குறதுக்குள்ளே திருப்பி காவல்துறை இங்கு வந்து சோதனை என்ற பெயரில் வந்திருக்கிறார்கள். சோதனைக்கான உத்தரவு நகலை காட்டியிருக்கிறார்கள். சோதனை நடந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது வீட்டுக்குள் இருக்கிறார்கள். அப்ப சோதனையான முடிவு இது முடிஞ்ச பின்னாடி தான் தெரியும் என்ன சோதித்தார்கள், என்ன கண்டெடுத்தார்கள் என்பது. அதற்கு அடுத்த கட்டமாக ரெட்பிக்ஸ் அலுவலகத்துக்கு செல்வார்கள். அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, ஒரு நெறியாளர் என்ற அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளரை இதுபோன்று துன்புறுத்துவது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு, அடிப்படை மனித உரிமைகளுக்கு, இயற்றப்பட்ட சட்டங்களுக்கு, ஐக்கிய நாடுகள் அவை பத்திரிகையாளர்களுக்கு வழங்கி இருக்கின்ற அந்த உரிமைகளுக்கு, பாதுகாப்புக்கு, அடிப்படையான வந்து மனித உரிமைகளுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையாகத்தான் இதை நம்ம பார்க்க முடியும். இது தவறானது, சட்டவிரோதமானது, இந்திய அரசியலமைப்புக்கு எதிரானது, மனித உரிமைகளுக்கு எதிரானது. ஒரு நெறியாளரை இவ்வாறு துன்புறுத்துவது என்பது மனிதநேயத்துக்கே எதிரானது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
அவர் மீது என்ன மாதிரி வழக்கு போடப்பட்டிருக்காங்க? ஏன்னா savukku shankar மீது மேல வந்து கஞ்சா வழக்குலாம் போடப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்க மனைவி வந்து உள்ள போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் அனுமதிக்கும் போது அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க.
இல்ல, சட்டத்துல வந்து ஒரு நபரையோ ஒரு இடத்தையோ சோதிக்கும் பொழுது சோதனை செய்கின்ற நபர்களும் தங்களை சோதித்துக் கொள்வதற்கு அனுமதிக்கணும். நான் உன்னை சோதிக்க போறேன், நீ வேணா என்னையும் சோதிச்சுக்க அப்படின்னு சொல்லலாம். அதான் சட்டத்துல. அப்ப NDPS சட்டம் இருக்கு. NDPS சட்டம் இதை விட நெருக்க கடுமையான சட்டப்பிரிவுகள் இருக்கு. அப்ப NDPS சட்டப்படி நான் உங்களை சோதிக்க போகிறேன், நீங்கள் விரும்பினால் உங்களை சோதனை செய்யலாம், அவ்வாறு விருப்பமில்லை என்றால் ஒரு நீதித்துறை நடுவரையோ அல்லது ஒரு அரசிதழ் பெற்ற ஒரு கெசட்டட் ஆபீசர், அரசிதழ் பெற்ற அலுவலரையோ அழைத்து வந்து நீங்க சோதித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அந்த அனுமதியை வழங்கணும். அப்ப சோதிக்கப்பட போகின்ற நபர், நானும் உங்களை சோதிக்கிறேன், நீங்க ஏதாவது உடைமைகள் கொண்டு வந்திருக்கீங்களா, அந்த உடைமைகளை எல்லாம் வெளியே வைங்க, அதுக்கு பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்ற உரிமைகள் இருக்கு. அந்த உரிமைகளை அவங்க பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து சோதனை என்பது எப்போதும் போல இயல்பாக நடந்து முடிந்திருக்கிறதாக நான் நினைக்கிறேன்.
என்ன செக்ஷன்ல இவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க? ஏன் இந்த சோதனைக்கான அவசியம் என்ன வந்திருக்கு?
அதை அப்ப ஐயா, சட்டப்பிரிவுகள் அனைத்துமே சவுக்கு சங்கருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட சட்டப்பிரிவுகள் தான். இவருக்கு எதிராக எந்த சட்டப்பிரிவுகளுமே வந்து பொருந்தாது.
இல்ல சவுக்கு சங்கர் அவர்கள்
சட்டப்பிரிவு 294B ஒருத்தரை கெட்ட வார்த்தையால திட்டுறதுக்கு பொருந்தும். இவரு அந்த நெறியாளர் யாரையும் கெட்ட வார்த்தையால திட்டல.
அதுதான் சார்,
353 அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், இவர் எந்த அரசு ஊழியரையும் பணி செய்ய விடாமல் தடுக்கல. சட்டப்பிரிவு 4, அதாவது விமன் ஹாரஸ்மெண்ட் ஆக்ட்னு சொல்லுவாங்க, பெண்களை துன்புறுத்துவதை தடுக்கும் சட்டம். அந்த சட்டப்பிரிவுல இவர் வரமாட்டார். ஏன்னா இவரு பெண்களுக்கு எதிராக யாரையும் துன்புறுத்தல, எந்த வார்த்தைகளையும் சொல்லல. அப்ப எந்த சட்டப்பிரிவுமே இவருக்கு எதிராக பொருந்தாது என்ற காரணத்தினால் தான் கோயம்புத்தூரில் முதன் முதலில் தொடுக்கப்பட்ட வழக்கில் இதே ஒரே அஃபென்ஸ் தான், ஒரே குற்றச்சம்பவம் தான். உச்சநீதிமன்றம் பல்வேறு நெறிமுறைகளை வழங்கியிருக்கு, உச்சநீதிமன்றம் பல நெறிமுறைகளை வழங்கியிருக்கு.
இல்ல இந்த சோதனை மூலமா புனைய பாக்குறாங்களா வேற ஏதாச்சும்?
இல்ல அப்படி முடியாது. அப்படி முடிஞ்சா அதை சட்ட ரீதியா நம்ம எதிர்கொள்வோம். ஏன்னா வந்து எல்லாருக்குமே நீதி என்பது எல்லாருக்கும் பொதுவானது. சட்டத்தின் முன்பு அனைவரும் சமந்த. எல்லா காலத்திலையும் எல்லாருமே வெற்றி பெற முடியாது. இதை விட கொடிய வந்து பொய் வழக்குகள் தொடுத்தவங்க எல்லாம் வந்து சட்டத்தின் முன்பு தலை குனிந்து போயிருக்காங்க. NDPS சட்டத்துல முக்கியமான ஒரு சட்டப்பிரிவு இருக்கு, ஒரு சட்ட விதி இருக்கு. ஒருவனை வேண்டுமென்றே NDPS சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று நினைத்து ஒரு குறிப்பிட்ட போதைப் பொருளை வைத்து சட்டப்பிரிவின் கீழ் அவரை கைது செய்தால் அது பொய்யான வழக்கு என்று நிரூபிக்கப்பட்டு விசாரணையில் தெரிய வந்தால் வழக்கு தொடுப்பதற்காக அந்த NDPS பொருள்களை, அந்த கான்ட்ராபேண்ட், அந்த போதைப் பொருளை யார் வைத்தார்களோ அவர்கள் அதே சட்டத்தில் கைது செய்யப்படுவார்கள். மதுரையில சில 10 ஆண்டுகளுக்கு முன்பு NIB அதிகாரிகள் இது போன்ற ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். வட இந்தியாவில இது போன்று நடந்திருக்கு. அப்ப சும்மாவெல்லாம் யார் மேலேயும் வந்து போதைப் பொருள் அதை வந்து யாரும் சட்ட ரீதியா எதிர்கொள்றது இல்லை. நாளைக்கு இவர் இதே பிரச்சனையை வந்து CBI விசாரணை எடுத்துட்டு போறாரு. CBI விசாரணை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா நடந்த விதிமுறைகள்லாம் வெளியே வந்துரும்ல. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இருக்கு, மாநில மனித உரிமைகள் ஆணையம் இருக்கு, பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா இருக்கு, உயர் நீதிமன்றம் இருக்கு, உச்ச நீதிமன்றத்திற்கு, சட்டத்தில் பல்வேறு வழிவகைகள் இருக்கு, நிவாரணங்கள் இருக்கு. அதையெல்லாம் தேடி அதுல வந்து இவர் உரிய நிவாரணங்களை இவரால் பெற முடியும்.
இல்ல சுலபமா பிணை கிடைக்க வாய்ப்பு இருக்கா இவர் மேல போட்டிருக்கிற?
பிணை கொடுத்து தான் ஆகணும். பிணை கொடுக்க முடியாத அப்படி ஒன்று கொடியே வந்து வழக்குகள்லாம் கிடையாது. பிணை கொடுத்து தான் ஆகணும். பிணை மனு நேற்றே தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. வருகின்ற வியாழக்கிழமை பிணை மனு அந்த trichy நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது.
Okay sir.
சென்னையிலயும் வந்து அவங்க மேல கம்ப்ளைண்ட் இருக்குல்ல சேம் இதுல.
சென்னை குற்றத்தில் என்னன்னா அதுல சவுக்கு சங்கர் தான் முதன்மை குற்றவாளி. முதன்மை குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் சவுக்கு சங்கர், முதன்மையாக குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு. அவரு அதே வழக்குக்காக கொண்டு வர்றாங்க.
அந்த வழக்குக்காக சென்னை வழக்கில் கொண்டு வரும்போது சென்னையினுடைய எழும்பூர் பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்ட பொழுது இந்த வழக்கிற்காக இவரை நான் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்த மாட்டேன்னு திருப்பி அனுப்பிட்டாங்க. அப்ப முதன்மையா குற்றம் சாட்டப்பட்டவருக்கு இல்லைன்னா இவருக்கு எப்படி அதுல வந்து ரிமாண்ட் செய்ய முடியும்? நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்த முடியாது. ஏன்னா நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தக்கூடிய நியாயமான காரணங்கள் இல்லை அப்படிங்கிறத சொல்லித்தான் அவங்க வந்து அதை தவிர்க்கிறாங்க. அப்போ ஒரு வழக்கு இந்தியா முழுவதும் வந்து ஒருத்தருக்கு 1 லட்சம் வழக்கை போட்டு விட்டு 1 லட்சம் வழக்குலையும் பிணையெடு, 1 லட்சம் நீதிமன்றத்துக்கு போன்னு சொல்ல முடியாது, 1 லட்சம் காவல்துறை விசாரணைகள் நடத்த முடியாது. அப்போ உச்ச நீதிமன்றம் சில நெறிமுறைகளை வகுத்திருக்கு. எது முந்தைய வழக்கு, எது முதல் வழக்கு? கோயம்புத்தூர் தொடுக்கப்பட்டதுதான் முதல் வழக்கு. அந்த வழக்கு மட்டும்தான் நிற்கும். குற்றவியல் விசாரணை முறை சட்ட பிரிவு 482 படி உயர்நீதிமன்றத்தை அணுகி மற்ற வழக்குகளெல்லாம் இவர் வந்து தள்ளுபடி செய்யலாம், இல்லாததாக்கலாம், அல்லது அனைத்து வழக்குகளும் ஒன்றிணைக்கப்பட்டு ஒரே நீதிமன்றத்தில் ஒரே புலன் விசாரணை அதிகாரியின் கீழ் தான் நடத்தப்படும். அப்ப நீங்க முதலில் தொடுத்த வழக்கில் ஒரே குற்றச்சம்பவத்துக்காக ஒரு தடவை அவர் வந்து சாட்சியாகும், இன்னொரு தடவை குற்றவாளியாக ஆக முடியுமா? அப்ப நீங்களே சாட்சியா வந்து ஆஜராகுங்கன்னு சொல்லி சாட்சிக்கான அழைப்பானை அனுப்பிவிட்டு நீங்களே அவரை இன்னைக்கு வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு 114 அவசர கதியில வந்து அதிரடியா வந்து ஒரு சட்டப்பிரிவை உடனிணைந்த ரெட் வித்ன்னு சொல்லுவாங்க, உடன் இணைந்த 114 294B உடன் இணைந்த 114 கெட்ட வார்த்தையால் திட்டுவதற்கு இவரே தூண்டினார்.
இவர் மேலே போட்டிருக்கிற செக்ஷனுக்கு மேக்ஸிமம் எத்தனை வருஷம் சென்டென்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு? ஏன்னா லெஸ் தென் 7 இயர்ஸ்னா அரெஸ்ட் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கு.
2 ஆண்டுகள்.
அது ஏன் ஃபாலோ பண்ணல?
ஆமா, இப்ப அர்னேஷ்குமார் எதிர் பீகார் மாநில அரசுங்கிறது ஒரு முன்னோடியான ஒரு தீர்ப்பு. அர்னேஷ்குமார் எதிர் பீகார் மாநில அரசு, அந்த முன்னோடி தீர்ப்பின் அடிப்படையில் 7 ஆண்டுகளுக்கு குறைவான தண்டனை வழங்கப்படக்கூடிய வழக்குகளில் ஒரு நபர் தேவையின்றி கைது செய்யப்பட வேண்டிய தேவை இல்லை, அவசியம் இல்லை. 41A குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தின்படி ஒரு அறிவிப்பு ஒன்றை அனுப்பி அவரை அழைத்து விசாரிக்கணும். தேவையின்றி யாரையும் கைது செய்யக்கூடாது. ஒரு பத்திரிகையாளருக்கு இப்ப நீங்க உலகத்துல பத்திரிகையாளர்கள் நெறியாள்கை செய்பவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் வந்து 1000 பேரை உலகம் முழுவதும் கைது செய்யணும். 2002 உலகம் அறிந்த வந்து மாபெரும் பத்திரிகையாளர் சந்திப்பு கிளிநொச்சியில் நடந்துச்சு. ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்களை சந்திச்சார் கிளிநொச்சியில. இந்தியாவில் அவர் வந்து முக்கியமான இந்தியாவில இருந்து பத்திரிகையாளர்கள் போய் அவரை பேட்டி எடுத்து வந்தாங்களா? எல்லாரையும் கைது செஞ்சாங்களா? வீரப்பண்ண நக்கீரன் கோபால் பல தடவை போய் பேட்டி எடுத்து வந்திருக்காரு, பல ஒளிபரப்புகள் செஞ்சிருக்காரு, அவரை கைது செய்ய முடியுமா? ஒரு நெறியாளருடைய கருத்து என்பது நெறியாளர் நெறியாள்கை செய்வது மட்டுமே அவருடைய வேலை.
இது ஒரு அச்சுறுத்தலா பார்க்கலாமா சார்?
நெறியாளருக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற 1000 கருத்து சொல்வார். அந்த கருத்துக்கு அவர் எப்படி பொறுப்பாக முடியும்? அந்த கருத்துக்காக அவர் எப்படி கைது செய்ய முடியும்? அப்ப இது சட்டவிரோதம் இல்லையா?
இல்ல
மனித உரிமை மீறல் இல்லையா?
ஆளுங்கட்சி அச்சுறுத்தணும்ட்டு வேணும்ட்டு இந்த மாதிரியான நடவடிக்கையில ஈடுபட்டதா சொல்றீங்களா?
இல்ல, இது ஒரு வகையான உளவியல் சித்திரவதை, இது ஒரு வகையான மிரட்டல், இது ஒரு வகையான அச்சுறுத்தல். இது வந்து செய்ய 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 அவருக்கான ஆதரவு கூடிக்கொண்டிருக்கும். நீங்க முதன் முதலாக ஒரு நபரை வந்து பிடிக்காம இருக்கு, இந்த நபர் வந்து தொடர்ச்சியா இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்காருன்னு அவருக்கு எதிராக வந்து ஒரு குற்றச்சாட்டு வருது, ஒரு சிலர் கொண்டாடுறாங்க, மகிழ்ச்சி. நீங்க அதோட நிறுத்திருக்கணும்.
எந்த ஊடக சங்கமும் போராடல, கண்டனம் தெரிவிக்கல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
நெறியாளரை வந்து கைது செய்யறீங்க.
எப்படி
ஊடக சங்கம் எதுவுமே கண்டனம் தெரிவிக்கல, போராடல.
இல்ல, ஊடகவியலாளர்கள் வந்து விழிப்பா இல்லை, ஊடகவியலாளர்கள் விழிப்பா இல்லைன்னு தான் நான் கருதுறேன். இன்னைக்கு வந்து ரெட்பிக்ஸ் ஜெரால்டுக்கு நடக்கிறது, நாளைக்கு எல்லா மூத்த பத்திரிகையாளர்களுக்கு நடக்கும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் இந்த பாலசுப்ரமணியங்கிற ஆனந்த விகடனுடைய ஆசிரியர் கைது செய்யப்பட்ட போது தமிழ்நாடு முழுவதும் வந்து கொந்தளிச்சு பல மாற்றங்கள் தமிழ்நாட்டில் வந்து நடந்திருக்கு. அப்ப ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்க அப்படி தொடர்ச்சியா செஞ்சு கொண்டிருக்கும் போது அதை கேட்கக்கூடிய ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் என்று அழைக்கப்படுகின்ற ஊடகவியலாளர்கள் உறங்கிக் கொண்டு அமைதியாக இருப்பது என்பது நல்லதில்லை. இன்னைக்கு சமூகத்துல ஒரு அநீதிக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக அல்லது வந்து வன்முறைக்கு, அரச வன்முறைக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியது ரெண்டே பிரிவினர் தான் உலகத்துல. உலகம் முழுவதும் பாருங்க, வழக்கறிஞர்கள், ஊடகவியலாளர்கள். வழக்கறிஞர்கள், ஊடகவியலாளர்கள் மட்டும்தான் அடக்குமுறைக்கு, அராஜகத்திற்கு, அரச வன்முறைக்கு அஞ்சாத கூட்டம். அவங்க தான் கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்கிறவங்களே கேட்காம இருந்தா அப்புறம் என்ன ஆகுறது? பேயாட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் ஆகி போயிடும், கேட்க நாதியற்ற நிலையாயிரும். அந்த ஹிட்லர் காலத்தில் எழுதுற பழமொழி மார்த்தேன், அவர்கள் கம்யூனிஸ்டுகளை தேடி வந்தார்கள், நான் எதுவுமே பேசவில்லை. தொழிற்சங்கவாதிகளை தேடி வந்தார்கள், நான் எதுவுமே பேசவில்லை. புரொட்டஸ்டன்ட்களை தேடி வந்தார்கள், நான் எதுவுமே பேசவில்லை. யூதர்களை தேடி வந்தார்கள், நான் எதுவுமே பேசவில்லை. இறுதியாக என்னை தேடி வரும்போது எனக்காக பேசுவதற்கு யாருமே இல்லை அப்படின்னு ஒரு உலக புகழ் பெற்ற ஒரு கவிதை இருக்கு. இன்னைக்கு ரெட்பிக்ஸை தேடி வருவாங்க, நாளைக்கு எல்லா ஊடகங்களையும் தேடி வருவாங்க. இதுல நடந்திருக்கிற சட்டம், அவரை வந்து அவர் என்ன குற்றம் செய்தார்னு வந்து வெளிப்படையா பேசட்டும். அவர் மீதான குற்றச்சாட்டு என்ன? அவ்வளவு ஒரு பாரதூரமான குற்றத்தை அவர் செய்து விட்டாரா? அவ்வளவு ஒரு பெரிய வந்து சட்ட மீறலை அவர் செய்து விட்டாரா? அதை வந்து வந்து சொல்லட்டு அரசு தரப்பினர் அல்லது அரசு தரப்புக்காக பேசக்கூடிய ஊடகவியலாளர்கள் வந்து பேசட்டு, நேரடியா வந்து சொல்லட்டு. அப்ப இது அநீதியானது, அக்கிரமமானது, மனித உரிமைகளுக்கு எதிரானதாக நம்ம பார்க்கிறோம். சட்ட ரீதியாக எல்லாத்தையும் எதிர்கொள்வோம். சட்ட ரீதியாக எதிர்கொண்டு நீதி வந்து நிச்சயம் கிடைக்கி இதுல வெல்வோம்.
ஓகே பேசுறது இருப்பா இருப்பா.
Thanks sir.
ஜான்சன்.
ஜான்சன் வழக்கறிஞர்.